எம்எஸ் குமாரி ஃபிஷ் வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட எம்எஸ் குமாரி ஃபிஷ் மார்ட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸு மஞ்சப்பாறை எடுத்துருக்குறோம். நல்ல ஃப்ரெஷ்ஷான மஞ்சப்பாறை, அதோட துண்டு தான் போட போகிறோம். அப்புறமா வந்து மஞ்சப்பாறை குட்டி கிலோவுக்கு மூணு நிற்கிற மாதிரி சைஸு. அப்புறமா வந்து இறால் எடுத்துருக்கோம், நல்லா ஃப்ரெஷ்ஷான இறால், டைகர் இறால்லாம் கிடக்கு பாருங்கள். அப்புறமா வந்து Red snapper, நல்லா ஃப்ரெஷ்ஷான Red snapper. அப்புறமா வந்து கோவாஞ்சி எடுத்துருக்குறோம். அப்புறமா வந்து வட்டக்கன்னி பாறை, ரொம்ப பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, ரொம்ப கஸ்டமர். அன்னைக்கு எடுத்துருக்குறோம் பெரிய சைஸ் வட்டக்கன்னி பாறை. அப்புறமா வந்து சென்னவரை வந்திருக்கு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா குதிப்பு, குதிப்புமே ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்திருக்கு. கிலோவுக்கு ஒரு பதினஞ்சு நிற்கும், ரேட்டும் கம்மி தான். தேவைக்கேற்ற மாதிரி சீக்கிரமாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா வந்து கருப்பு வாவல், நல்லா ஃப்ரெஷ்ஷான கருப்பு வாவல், பிளாக் பாம்ப்ரெட்டு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. தேவைக்கேற்ற மாதிரி ஆர்டர் பண்ணி சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து நெடுவா ஃபுல் மீன், மஞ்சவால் நெடுவா, ஒரே மீன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுவும் தேவைக்கேற்ற மாதிரி ஆர்டர் பண்ணி சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. அப்புறமா வெலை மீன்லேயே சின்னதும் பெருசும் கொடுத்துருக்குறோம், அதுவும் சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. நன்றி.
காலைல சொன்னீங்கன்னா.